KadambaSambar எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் கேரட், பீன்ஸ், வெண்டைக்காய், முள்ளங்கி, வாழைத்தண்டு, கல், எல்லோ பம்கின், முருங்காய், நூக்கல், வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு துண்டு அளவு புளி எடுத்திருக்கேன். புளி தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், வடகம் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். நல்லா வதக்குங்க. கோல்டன் கலரில் ஆகணும். நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. வெங்காயம் நல்லா வதக்கணுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம காய்கறி ஆட் பண்ண போகிறோம். கட் பண்ண எல்லா காய்கறியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் மொத்தம் ஒம்பது காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம் காய்கறி. ஜென்ரலாக பொங்கல் டைமில் கதம்ப சாம்பார் செய்வாங்க. கதம்ப கூட்டு கூட செய்வாங்க. நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு டம்ளர் ஆட் பண்ணுறேன். காய் வேகிற அளவுக்கு ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரிட்டே இருங்க. புளி தண்ணி ஆட் பண்ணுறதில்ல, நல்லா வடிகட்டி போடுங்க. இப்போ வேக வச்ச துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா திக் க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்கணும். இதை ஆட் பண்ணிக்கலாம் சாம்பாரில். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். பருப்பு ஃபுல்லாக கரையட்டும். இப்போ கொதி வந்துடுச்சு. காய் நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஒரு சுவையான கதம்ப சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.